உங்களுக்கு தெரியுமா, ஜிராஃப்க்கும் மனுஷனுக்கும் same number of neck bones தான் இருக்குன்னு? ஆச்சரியமாக இருக்குல்ல? இந்த மாதிரி ஆச்சரியமூட்டும் அரிய தகவல்கள் தான் இந்த சீரீஸில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப ஷார்ட்டாக, இன்ட்ரெஸ்டிங்காக, வேறு லெவலில். ரெடியா? எபிசோட் 1. ஆமாங்க, ஜிராஃப்க்கும் மனுஷனுக்கும் நெக் போன் கவுண்ட் சேம் தான். ரெண்டு பேருக்குமே 7 நெக் போன்ஸ் தான் இருக்குது. இதில் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைஸ் மட்டும்தான். மரங்கள் வர்றதுக்கு முன்னாடியே சுறா மீன், அதாவது ஷார்க் உலகத்தில் இருந்திருக்கு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஷார்க்ஸ் கிட்டத்தட்ட 400 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடியே உலகத்துக்கு வந்துடுச்சு. பட்டர்ஃப்ளைஸால் நம்ம பார்க்க முடியாத கலர்ஸை கூட பார்க்க முடியும். அதோட கண்ணால் அல்ட்ரா வயலட் லைட்டை கூட டிடெக்ட் பண்ண முடியுமா? நமக்கெல்லாம் தெரியாத ஒரு கலர் வேர்ல்டு. சீ ஆட்டர், அதாவது கடல் நீர்நாய், தூங்கும் போது என்ன பண்ணுறாங்க தெரியுமா? கை பிடிச்சிட்டே தூங்குவாங்களாம். ஏன்னா கடலில் அலை அடிச்சுட்டு போயிடக்கூடாதுன்னு. சூப்பர் க்யூட்டில். கோலாக்கு ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இருக்கான். அதுவும் மனுஷங்களுக்கு இருக்கிற மாதிரியே இருக்குமா. ஈவன் க்ரைம் லேப் எக்ஸ்பர்ட்ஸ் கூட கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்களாம். ஆச்சரியமாக இருக்குல்ல? அப்போது லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், கிட்ஸ்க்கும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் எபிசோடில் இன்னும் ஆச்சரியமூட்டும் அரிய தகவல்கள். வெயிட் பண்ணுங்கள்.